Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. நீங்கள் சுவையான வேர்க்கடலை வச்சு சட்னி தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஈவன் ரைஸுக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் பச்சை வேர்க்கடலை ஒரு அரை கப்பு வேர்க்கடலையை வந்து எடுத்துகிட்டு இது வந்து வெறுமனே வந்து வானிலையிலே இல்லாட்டிக்கு ஃப்ரைங் பேனில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா வந்து மிதமான சூட்டில் வச்சு வறுத்துக்கோங்க. வந்து நம்ம வந்து வேர்க்கடலை வந்து கொஞ்சம் வந்து நல்ல ஸ்கின் அதுவே ரிமூவ் ஆகிட்டு வர்ற மாதிரி நல்லா பார்த்து வறுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் சேர்த்தாலும் சரி, வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இந்த சட்னிக்கு சூப்பராக இருக்குங்க. வறுத்ததாக இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்ட பின்னாடி இப்படி நம்ம தோல் உரித்து பார்த்தோம்னா உரிய வரணும். அது மாதிரி வறுத்துட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இதை ஆற வச்சிடலாம். வேர்க்கடலை நம்மளுக்கு நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஸோ வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது, போனுக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு பிரச்சனைங்களுக்குள்ள டிசீஸுங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரி நிறைய நன்மைகள் உள்ள வேர்க்கடலையே முடிஞ்ச அளவுக்கு உணவுகளை சேர்க்கணும்னு நம்ம இப்போ ஒரு தட்டில் போட்டுட்டு அதோட அந்த அதே ஃப்ரைங் பேனில் வந்து ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கிட்டேன். எண்ணெயை விட்டுட்டு அதோட வந்து இப்போ வந்து வர மிளகா ஒரு மூணு வர மிளகாவையும் சேர்த்துட்டேன். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்றாப்புல வர மிளகாவை சேர்த்துக்கோங்க. வர மிளகாவை சேர்த்துட்ட பின்னாடி இப்போ என்ன செய்யலான்னா இதோட வந்து ஒரு ஆறு பூண்டு பற்கள் நான் வந்து தோல் உரிக்காத பூண்டு தான் சேர்த்துட்டேன். உங்களுக்கு வேணால் தோல் உரிச்சிக்கோங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கிட்டேன். அதோட சின்ன சைஸு, சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி, அதை விட கொஞ்சம் சின்னதாகவே இருக்கட்டும், புளியும் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரகத்தையும் சேர்த்துக்கோங்க. சீரகம் தாங்க இந்த சட்னிக்கு சும்மா ஹைலைட்டு. கண்டிப்பாக சீரகம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்க்க வேண்டாம். இதெல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பூண்டு, வரமிளகா, புளியெல்லாம் நல்லா வதங்கிட்ட பின்னாடி இதோட வந்து நம்ம என்ன சேர்க்கலான்னா தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேங்காய் தேங்காய் துருவல் வந்து கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும், தேங்காவோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் நல்லா. இப்போ வந்து இந்த சட்னிக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் இதெல்லாமே, தேங்காய் பூண்டு எல்லாமே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்ட பின்னாடி ஒரு எட்டு பத்து பச்சை கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது. கருவேப்பிலையில் வந்து இரும்பு சத்து. நம்ம வந்து கருவேப்பிலையை தூர தான் வீசிடுறோம். இது மாதிரி சட்னியில் போட்டு அரைச்சி சாப்பிட்டுட்டோம்னா நல்லா வந்து அது நம்ம உடம்புல போயிடும். அதோட இதை நல்லா கொஞ்சம் ஆறிட்டோம். ஆறிட்டு ஓரமாக வச்சிடலாம். அதோட வேர்க்கடலையை வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதோட ஸ்கின்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இது மாதிரி நல்லா கையில் தேய்ச்சி விட்டுட்டு இது மாதிரி கரண்டியில் வச்சுட்டு தோலுகளெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சட்னி ஜாரில் இது மாதிரி ஜாரில் சேர்த்துக்கலாம். நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த டிப் தெரியும், தெரியாத பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, எப்படி தோல் உரித்து அதனால் எல்லாமே பரவிடும். முறம் இருந்துச்சுன்னா முறத்தில் புடச்சிக்கலாம், இல்லாட்டிக்கு இது மாதிரி செஞ்சுக்கோங்க. அதோட வந்து இந்த இதெல்லாம் ஆறிட்ட பின்னாடி நம்ம வந்து வர மிளகா, பூண்டு இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நம்ம மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிடலாம்.
இது மாதிரி ஓட்டிட்ட பின்னாடி நம்ம வந்து சட்னிக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்றாப்புல பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. சட்னி வந்து இது மாதிரி ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா நம்ம வந்து சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். நம்மளுக்கு வந்து இட்லி தோசைக்கு சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் செமி சாலிடாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸோ வந்து தண்ணி பார்த்து சேர்த்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறலாம். இப்போ ஒரு பவுலில் ஊற்றிட்டு பவுலில் ஊற்றிக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப சுலபமாக இந்த சட்னியை செஞ்சிடலாங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம காலையில் வந்து ஸ்கூலுக்கு வந்து நம்ம வந்து காலை டிஃபனுக்கு வந்து ஏதாவது சீக்கிரமாக சட்னி ஏதாவது வைக்கணுன்னா இது மாதிரி சட்னியை செஞ்சு கொடுத்துர்லாங்க. அதோட வந்து ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை, அதோட வந்து பெருங்காய பொடி அது ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த சட்னியில் சேர்த்துக்கிறலாங்க. நம்மளோட அருமையான ருசியான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.